என் அன்பு பிள்ளையே, உன்னை பல பேர் ஏமாற்றிருந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புக்கள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நீ சந்திக்கும் தோல்விகள், இழப்புகள், ஏமாற்றங்களைப் போல 2 மடங்கான வெகுமதிகளை நீ அடைவாய். வாழ்க்கையில் நீ இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் உலகில் இருக்கின்ற அனைவரும் ஏதோ ஒரு நாள் கஷ்டப்பட்டு இருப்பார்கள் என்பதை உணர்ந்து கொள். அதனால் இந்த உலகத்தில் நீ மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்ற எண்ணத்தை அடியோடு தூக்கி எறி. துன்பப்படாத மனிதனே கிடையாது குழந்தையே. அவரவர் கர்ம வினைகளின்படி அதை அனைவரும் அனுபவித்தே ஆக வேண்டும். தவறு இழைத்தவர்கள் எவராயினும் தண்டனை உண்டு என்பதை தெளிவாக தெரிந்து கொள். உனக்கு நிச்சயம் வெகுமதிகளை அள்ளித் தருவேன். இமை பொழுதும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தும் உன் நலனுக்காகவே நடந்தது என்பதை உணர்ந்து கொள். என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துவங்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகின்றேன். நான் உன் முன்னே தான் சென்று கொண்டிருக்கின்றேன். நீ என்னை பின்தொடர்ந்து வா. என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனது கர்மாக்கள் முடிவுக்கு வந்து விட்டன. உனது பொற்காலம் விடியப் போகின்றது. அதை பற்றி மட்டும் யோசித்து அதை சந்தோஷமாக வரவேற்க தயாராக இரு குழந்தையே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன்னை தூக்கி எறிந்து விட்டார்கள் என்று கலங்காதே. நீ தூக்கி எறிய கல் இல்லை, வைரம் என்பதை தூக்கி எறிந்தவர்கள் பார்க்கின்ற அளவிற்கு உன்னை நான் வாழ வைப்பேன். உன்னை நான் பிரகாசிக்க வைப்பேன். கலங்காதே. விதியோ பிறர் செய்த சதியோ, நானே கதி என வந்துவிட்டாய். நிச்சயமாக நான் உனக்கு துணையிருப்பேன். உன் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நீ நிறைவான வாழ்க்கையை வாழ்வாய். உனக்கான வெற்றி பாதையை நான் உருவாக்கித் தருவேன். உன் எண்ணம் முழுவதும் என்னில் வை. எந்த நற்செயல் தொடங்கும் முன்னும் என்னை நினைத்து துவங்கு. வெற்றி உனதாகும். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. உன்னை பற்றி தவறாக பேசுபவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு நல்ல பாடத்தை நான் புகட்டுவேன். உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. உனக்காகத்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்வு புதுப்பிக்கப்பட்டது. நீ கேட்டது அனைத்தையும் உன் வீட்டிற்கே வந்து தரப்போகின்றேன். சந்தோஷமாக இரு செல்லமே. உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் நீ மறந்து போகாதே. உனது கஷ்டங்கள் இனி தீர்ந்துவிடும். உன் வாழ்வில் ஒளியேற்ற நான் வந்து விட்டேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. துன்பக் கடலில் இருப்பவர்களுக்கு தோணியாகவும் துயர் என வருபவர்களுக்கு தாயாகவும் இருந்து நான் உன்னை காத்திடுவேன்.
வேலையற்ற மனிதர்களின் தேவையற்ற பேச்சுக்களுக்கு ஒருபோதும் செவி கொடுக்காதே. உன் கவனம் கடமையின் மீதும் எண்ணம் கடவுளின் மீதும் வை. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ எதற்குமே பயப்படாதே. என் கை எப்போதும் உன்னை காக்கும். விரைவில் மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் அவர்களே உன்னை நிமிர்ந்து பார்க்கும் அளவிற்கு உன்னை வாழ்வில் நான் உயர்த்திடுவேன். உன் விருப்பமே என் விருப்பம் சாயப்பா. நீ இருக்கையில் நான் எதற்காக கலங்கிட வேண்டும் என்று என் மீது இத்தனை நம்பிக்கை கொண்ட உன்னை எப்படி கைவிடுவேன் தங்கமே? இன்று நீ எதிர்பார்த்தது கண்டிப்பாக நிறைவேறும். உன் முயற்சி வெற்றி பெறும். உன் நெடுநாள் கனவு நிறைவேறும். உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றது. நானே உன் பக்கத்தில் இருந்து அதை நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். நீண்ட நாட்களான உனது வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறும். தயாராக இரு. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு என்றுமே பொய்த்தது கிடையாது குழந்தையே. நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாய். நான் ஒன்று சொல்கின்றேன், கேட்பாயா? உன்னுடைய தடங்கல்கள் எல்லாம் விலகி உன் குடும்பத்தில் சந்தோஷமாக ஆளப்போகின்றாய். தயாராக இரு. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ எந்த நேரமும் குழப்பத்தில் இருப்பது ஏன் குழந்தையே? கஷ்டங்கள் என்பது வந்து போகத்தான் செய்யும். நீ அதையே நினைத்து கொண்டிருந்தால் அதனுடைய பாதிப்பு அதிகமாகும் அல்லவா? உனக்கு எது நடந்தாலும் நான் தான் பொறுப்பு என்று சொல்லிவிட்டாய். இனி நான் தானே உனக்காக கவலைப்பட வேண்டும். உன் மனக்குழப்பத்தை நீக்கு. இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். துணிந்து சவாலான காரியங்களில் இறங்குவது எப்போதுமே வெகுமதி அளிக்கும். அப்போது தான் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை கற்றுக்கொள்ள முடியும். நான் இருக்க பயம் ஏன்? தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. என்றும் புன்னகையோடு இருக்க பழகிக்கொள். ஏனென்றால் புன்னகைக்கும் ஒரு சக்தி உண்டு. அது உன்னை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், வெறுப்பவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். உனக்கு நல்ல செய்தி தங்கமே. உன்னை நீண்ட நாள் தொந்தரவு செய்யும் விஷயத்திற்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. எல்லாம் சரியாகிவிடும். உன் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் வெகு தொலைவில் இல்லை. எல்லாம் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் தான் உள்ளது. கலங்காதே. என்னை நம்பி அவர் யாரும் கெட்டதில்லை. பொறுமைக்குள் உன் நிலைமை மாறப்போகின்றது. நாம் கண்ட கனவு பலிக்குமா என்று நினைக்கின்றார். நிச்சயம் நடக்கும். அந்த நல்ல நாட்களுக்காக காத்திரு. உன்னுடைய வாழ்க்கையில் வசந்தங்கள் வீசத் தொடங்கிவிட்டது. உனக்கு உதவுவது என் கடமை. உன்னை வழிநடத்துவது என் கடமை. உன்னோடு இருப்பதும் என் கடமை. உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பது எனது கடமை. ஆனால் விடாமுயற்சி செய்வது உன் கடமை.
என்னை நம்புவது உன் கடமை. அயராமல் உழைப்பதும் உன் கடமை. பொறுமையாக இருப்பதும் உன் கடமைதான் குழந்தையே. என்னை நம்பி வந்துவிட்டாய். உனக்கான நீதியை என் தராசு தட்டுக்கள் சரியாக கொடுத்து ஆசிர்வதிக்கும். கலங்காதே. நீ எங்கு சென்றாலும் உன் வருகைக்கு முன் நான் அங்கே இருப்பேன். நான் உனக்கு வாக்களித்தபடி பலமான வாழ்வு பெறுவாய். துணிவும் முயற்சியும் தான் வெற்றியின் முதற்படி குழந்தையே. காலம் கற்றுத்தரும் பாடம் கடினமாகத்தான் இருக்கும். கவனிக்க தவறினால் கரை சேர முடியாது. மனதை கட்டுப்படுத்து. வாழ்வில் வெற்றி பெற்றிட. என்னை தஞ்சமடைந்தவர்களை நான் என்றும் கைவிடுவதே இல்லை. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை வாழ்வில் உயர்த்தப் போகின்றேன். என் உள்ளத்தில் எரியும் விளக்கு தண்ணீரில் ஏற்றியது அல்ல, உன் கண்ணீரில் ஏற்றியது. இந்த விளக்கின் ஒளி உன் வாழ்க்கையின் ஒளியாக மாறும். நீ எந்த திசையில் செல்கின்றாயோ அந்த திசையில் உனக்கு முன்பாகவே சென்று உனக்கு நான் காட்சி தருவேன். என்னுடைய குழந்தையை காப்பதைத் தவிர வேறு என்ன வேலை எனக்கு? கஷ்டம் என்று கவலை கொள்ளாதே. கருணை காட்டும் இந்த சாகியின் பொற்பாதத்தில் அனைத்தையும் சமர்ப்பித்துவிட்டு சந்தோஷமாக இரு. அனைத்தையும் இந்த சாகி பார்த்துக் கொள்வேன். உன் விருப்பத்தை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் தங்கமே. யார் இல்லை என்றாலும் உன்னோடு உன் saiappa நான் இருப்பேன். உனக்கானது உனக்கு கிடைப்பதற்கு தாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் கிடைக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் வைப்பேன். என் மீது நம்பிக்கை கொண்டால் உன் பலவீனங்களை களைந்து உன் பலத்தை நான் காட்டுவேன். உன் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் நேரம் வந்துவிட்டது. நீ இப்போது வாழப்போகும் வாழ்க்கை மன நிம்மதியை மட்டுமே தரப்போகின்றது. நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே நடத்தி காட்டுவேன். பயப்படாதே தங்கமே, அழாதே. கடைசி நொடியில் கூட உனக்கு அற்புதத்தை செய்வேன். ஏனெனில் ஆட்டுவிப்பவன் நான் அல்லவா? யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் செய்கின்றார்களே என்று வருந்துகின்றார். எந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம். நான் உன்னை அவர்களிடமிருந்து பாதுகாப்பேன். என்னிடம் நீ வெகு நாட்களாய் கேட்டுக் கொண்டிருக்கின்றாய். அந்த குழந்தை பாக்கியத்தை நான் உனக்கு கூடிய விரைவில் தருகின்றேன். என் மீது நம்பிக்கை மட்டும் வை. கூடிய விரைவில் உன் முகத்தில் நான் சந்தோஷத்தை காணப்போகின்றேன். இன்றைய செயல்கள் யாவும் இனிதே நடைபெறும். அமைதியாக இரு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. கவலைப்படாதே. உனக்கான நிம்மதியை நிச்சயம் உனக்கு நான் தருவேன். உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து மகிழ்ச்சியாக வாழ வைக்கும்.
நம்மிடையே சொல்வதற்கு பதில்கள் நிறைய இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பது சிறந்த பக்குவமாகும். என்னை முழு மனதுடன் நம்பு. எனது சமாதியில் உள்ள மலர்கள் கூட உன் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே மகத்தானவை. தைரியத்தை இழந்து விடாதே. உன் மனதில் எந்த விதமான கவலையும் உனக்கு வேண்டாம். சுகமாகிவிடும் தங்கமே. கவலையை விடு. இந்த பக்கிரி தயால குணமுள்ளவன். உன்னை காத்து ரட்சிப்பேன். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையோடு நீ போராடு. உன் saiappa நான் உனக்கு துணையிருப்பேன். நிச்சயம் உன்னை கரை சேர்ப்பேன். நானே கதியென்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாதே என் தங்கமே. உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம். நீ அழுத காலத்தை முடித்துவிடு. சிரித்த காலத்தை ஞாபகம் வைத்துக்கொள். இப்போது மிஞ்சி இருப்பது சிந்தித்து செயல்படும் காலம் மட்டுமே. கலங்காதே தங்கமே. உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்தை நினைத்து அழாதே. அந்த கஷ்டமான நேரத்தில் என் நாமத்தை சொல். என்னை கூப்பிடு. அனைத்து கஷ்டத்திலும் நான் உன்னை பாதுகாப்பேன். உனக்கு வரும் துன்பங்களால் துவண்டு போகாதே. நடப்பவையெல்லாம் உன் நன்மைக்கே. நீ சகல வளங்களையும் பெற்று வாழ்வாய். கஷ்டங்களை பார்த்து கலங்கக்கூடாது குழந்தையே. எதுவுமே நிரந்தரமில்லை. விடாமுயற்சி என்ற ஒற்றை நூல் சரியாக இருந்தால் வெற்றி எனும் பட்டம் நம் வசமே. உன் கவலைகளை என் காலடியில் வைத்துவிட்டு நம்பிக்கையுடன் செல். பொறுமையுடன் காத்திரு. நல்லதே நடக்கும். சிலை போல இருந்தாலும் மலை போல வரும் துன்பங்களை பொடி போல இடித்து பனி போல கரைத்து விடுவேன். என் ஆசியுடன் உனக்கான திருமணம் நிச்சயிக்கப்படும். நான் எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்கின்றேன். நிதி சிக்கல்கள் விரைவில் மாறும் குழந்தையே. சர்வ மங்களத்துடன் உன் இல்லத்தில் இன்று முதல் வாசம் செய்யப் போகின்றேன். என்னை பத்திரமாக பார்த்துக்கொள். உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது குழந்தையே. இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். தேவையற்ற மனக்கவலைகள் வேண்டாம் உனக்கு. உன் நண்பர் உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வர உள்ளார். உன்னால் முயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய். அது உன்னை நலமோடு வாழ வைக்கும். உனது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது. இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப் போகின்றாய். அதை நான் ஆனந்தமாக கண்டுகளிக்கப் போகின்றேன். நீண்ட நாட்களான உனது வேண்டுதலை இப்போது நிறைவேற்றப் போகின்றேன். தயாராக இரு. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது தங்கமே. சந்தோஷமாக நீ வாழ்வாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.